இந்த திட்டம் மூலயமா கிட்டத்தட்ட முந்நூற்றாறு கோடிக்கு நாங்கள் சரக்கு விற்றுருக்கோம். இப்போ இந்த பத்து ரூபா எச்சா வாங்குறாங்களே, இந்த காசு எங்கே போகும் அப்படின்னா டைரெக்டாக திமுக குடும்பத்துக்கு போயிடும். சத்தமே இல்லாமல் திமுக குடும்பம் வந்து கோடிக்கணக்கில் வந்து இந்த முந்நூறு கோடியில் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி திருப்பி மதுரை முதல் இடம் பிடிச்சிருக்கு, சென்னை மூணாவது இடம் பிடிச்சிருக்கு. வழக்கமாக அடிச்சுட்டு தூக்கி போட்டு வர்றதா. எம்ஆர்பியில் என்ன ரேட்டோ அந்த இது நானூறு கோடி கணக்கு. மக்களோட பணம் அவங்களுக்கே தெரியாமல் அவங்க பாக்கெட்லேருந்து பத்து பத்து ரூபா போகிறனால நம்மளுக்கு அது பெரிய விஷயமா தெரியறதில்ல. அது இன்னைக்கு வந்து எத்தனாயிரம் கோடி நீங்கள் அதை பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்கக்கூடிய சரக்கு வந்து அப்போ பதினேழாம் தேதி ஒரு News ஒன்று பார்க்குறோம். கிட்டத்தட்ட
மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். Tasmac நிறுவனம் மூலயமா ஏற்கனவே கோடி கோடியாக ஊழல் பண்ணிட்டு இருக்க திமுக அரசு அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சியில் வந்து இறங்கியிருக்காங்க. நேற்று ஒரு செய்தி ஒன்று படிக்க நேர்ந்தது. அந்த செய்தியில் இருந்துச்சு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பதினேழு மாவட்டங்களுக்கு இந்த காலி ப மது பாட்டில்களை திருப்பி கொடுத்தா பத்து ரூபா கொடுக்குற திட்டத்தை வந்து அமல்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி போது ஏற்கனவே ஒரு சில மாவட்டங்கள் இருக்குது. இது என்ன அப்படின்னு விலாவரியாக பார்த்துடலாம். வனப்பகுதிகளில் இருக்கக்கூடிய Tasmac கடைகளில் விற்கக்கூடிய அந்த பாட்டில்கள் எல்லாம் பத்து ரூபா அதிகமாக வச்சு விற்றுட்டு அவங்க திருப்பி அந்த பாட்டிலை கொடுக்கும்போது அந்த பத்து ரூபாய் நம்ம திருப்பி கொடுக்குறதா இந்த திட்டத்தோட நோக்கம். வனப்பகுதிகளான ஊட்டி, கொடைக்கானல் போன்ற இந்த இடங்களுக்கு சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஊட்டியில் இருக்கிற ஒரு Tasmac கடையில் ஒரு நபர் வந்து சரக்கு வாங்குறாரு அப்படின்னா அங்கேயே நின்று அடிக்க மாட்டார். எப்படியும் கொஞ்சம் தூரம் அட்லீஸ்ட் ஒரு ஒரு நாலஞ்சு கிலோமீட்டராவது தள்ளி போய் தான் எப்படியும் சரக்கு அடிப்பார். அடிக்கிறவர் ஐயோ பத்து ரூபா அதிகமாக கொடுத்து வாங்கிட்டோம், திரும்பி போய் அஞ்சு கிலோமீட்டர் பெட்ரோல் செலவு பண்ணிட்டு போயிட்டு அவங்ககிட்ட கொடுத்து பத்து ரூபா வாங்கணும்னு நினைப்பாரா என்னன்றது தெரியல. அப்படி நினைக்கிறது கொஞ்சம் ரேர் தான். ஏன்னா வழக்கமாக அடிச்சுட்டு தூக்கி போட்டு வர்றது தான் வந்து வழக்கமான ஒரு விஷயம். பொதுவாக உள்ளூர்காரங்கள், அதாவது அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர்காரங்களுக்கு வந்து அந்த ஊர் மேலே அக்கறை இருக்கும், அதனால் வந்து பாட்டிலை திருப்பி கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு வந்துடுவாங்க. மற்றபடி போகிற டூரிஸ்டெல்லாம் அங்கங்கேயே தூக்கி போட்டு வந்துடுவாங்க. இதனால அந்த பாட்டிலும் திரும்பி வராது, இதில் இருக்கிற இவங்களுக்கு வந்து அந்த பத்து ரூபாயும் லாபம். ஏற்கனவே குவார்ட்டருக்கு வந்து பத்து ரூபா அதிகமாக வச்சு வித்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் வந்து இந்த திட்டம் வந்துச்சு அப்படின்னா அந்த பத்துன்றது இன்னொரு பத்தாகும். இப்போ பத்து ப்ளஸ் பத்து இருபது. இப்போ நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வாங்கக்கூடிய சரக்கை நூற்றி அறுபது ரூபா கொடுத்து ஒரு குடிமகன் வாங்க வேண்டிய நிலைமைக்கு வரும். இப்போது நேற்று படித்த அந்த செய்தியில் வந்து ஒரு கணக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க Tasmac நிறுவனம். அதில் இந்த பாட்டிலை திருப்பி வாங்குறாங்க இல்லைங்களா, இந்த திட்டம் மூலயமா கிட்டத்தட்ட முந்நூற்றாறு கோடிக்கு நாங்கள் சரக்கு விற்றுருக்கோம். பாட்டிலை திருப்பி கொடுத்துட்டு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி நம்ம காசை வந்து ரிட்டர்ன் வாங்கிட்டாங்க. இன்னும் ஒன்பது கோடி வந்து காசு ரிட்டர்ன் ஆகலை, அந்த காசை நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்றாங்க. இதுலேயே நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் புரியணும். எப்படியும் அந்த இந்த முந்நூறு கோடியில் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி திருப்பி கொடுத்தாங்க இல்லையா, அவங்களாம் எப்படி உள்ளூர்வாசிகளாக தான் இருக்கணும். இந்த ஒம்பது கோடி குடித்தவங்க வந்து எப்படியும் டூரிஸ்ட் வந்தவங்க இந்த மாதிரி ஆட்களாக தான் இருக்கணும். இந்த திட்டம் கொண்டு வந்ததோட நோக்கம் இங்கேயே எங்கே ஃபெயிலியர் ஆயிருது. கிட்டத்தட்ட ஒம்பது கோடி வந்து சஸ்பென்ஸாகவே இன்னும் வச்சுருக்காங்க. மிச்சம் ஒம்பது கோடி ரூபாய் இருக்குது அப்படின்னு நீதிமன்றத்தில் வந்து கணக்காட்டியிருக்காங்க. நீதிமன்றம் என்னங்க இந்த கணக்கு வந்து சரியாக இல்லை, தவறாக இருக்கிற மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து சரியான கணக்கை வந்து நீங்கள் எங்ககிட்ட சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை ஜூன் ஏழாம் தேதிக்கு வந்து ஒத்தி வச்சுட்டாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி பண்டிகைகள்லாம் வரும்போது இரநூறு கோடிக்கு சரக்கு விற்றுருக்கு, முந்நூறு கோடிக்கு சரக்கு விற்றுருக்கு அப்படின்ற மாதிரி News எல்லாம் நம்ம பார்ப்போம். கோயம்புத்தூர் மாவட்டம் வந்து ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்கு, மதுரை முதல் இடம் பிடிச்சிருக்கு, சென்னை மூணாவது இடம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மாவட்ட வாரியாக வந்து எவ்வளோ விற்றுருக்குன்ற கூடி கணக்காட்டியிருப்பாங்க. இப்போ சமீபத்தில் வந்து எலெக்ஷனுக்காக வந்து மூணு நாள் Tasmac கடைகள் லீவ் விட்டுச்சு. அப்போ பதினேழாம் தேதி ஒரு News ஒன்று பார்க்குறோம், கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய்க்கு வந்து சரக்கு விற்றுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு காட்டுறாங்க. இப்போ கணக்கு காட்டுறாங்க அப்படின்னா இந்த நானூறு கோடியும் எம்ஆர்பியில் என்ன ரேட்டோ அந்த இது நானூறு கோடி கணக்காட்டியிருப்பாங்க. இவங்க எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறாங்க இல்லைங்களா பத்து ரூபா, அங்கதான் மிகப்பெரிய ஊழலே நடக்குது. இது எப்படி ஊழல் அப்படின்னா, ஒரு ஒரு குவார்ட்டரோட விலை வந்து நூற்றி நாற்பது ரூபா சரிங்களா. இதுவே நீங்கள் ஆஃப் வாங்குனீங்க அப்படின்னா குவார்ட்டருக்கு பத்து ரூபா அதிகமாக வச்சு விற்கிறாங்க, ஆஃபுக்கு இருபது ரூபா அதிகமாக வச்சு விற்கிறாங்க, ஃபுல்லுக்கு நாற்பது ரூபா வச்சு விற்கிறாங்க. நம்ம வந்து ஆவரேஜாக நம்மளுக்கு கணக்கு வரணுன்றதுக்காக நம்ம வெறும் குவார்ட்டரை மட்டும் நம்ம மதிப்பு எடுத்துக்குவோம். ஒரு நாளைக்கு ஒரு கோடி பாட்டில்கள் வந்து தமிழகத்தில் விற்பனை ஆகுது அப்படின்றது வந்து செய்தி. அப்போது ஒரு கோடி இன்ட்டு பத்து அப்படின்னு போட்டால் பத்து கோடி ரூபாய். நீங்கள் யாருக்கும் எந்த கணக்கும் கொடுக்க வேண்டியதில்லை. பத்து கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு வந்து சம்பாரிச்சாச்சு. இந்த காசெல்லாம் எங்கே போகுது? அரசாங்கத்துக்கு போகுதா? அரசாங்கத்துக்கு போகிற காசு வந்து எம்ஆர்பியில் வர காசு வந்து அரசாங்கத்துக்கு போகுது. இப்போ இந்த பத்து ரூபா எச்சா வாங்குறாங்களே, இந்த காசு எங்கே போகும் அப்படின்னா டைரெக்டாக திமுக குடும்பத்துக்கு போயிடும். நம்ம அதுதான் சொல்லியிருந்தோம், சத்தமே இல்லாமல் திமுக குடும்பம் வந்து கோடிக்கணக்கில் வந்து ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. என்னங்க பத்து கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு அப்படின்னா ஒரு மாதத்துக்கு என்னாச்சு? முந்நூறு கோடி ரூபாய் ஒரு மாதத்துக்கு. அவங்க ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு. எத்தனாயிரம் கோடி சம்பாரிச்சிருப்பாங்க அப்படின்றது நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த துறையோட வேலை என்ன அப்படின்னா மது விலக்கு, அதுலேயே பேர் பேர்லேயே இருக்கிற மது விலக்கு, அதாவது மது வந்து படிப்படியாக குறைக்கிறது எப்படி அப்படின்ற பார்க்கறது அதனுடைய வேலை. அந்த துறைக்கு வந்து முன்னாடி வந்து அமைச்சராக இருந்தவர் வந்து செந்தில் பாலாஜி, அவர் இப்போ சிறையில் இருக்கார் ஊழல் வழக்கு காரணமாக தான். இப்போ வந்து முத்துசாமின்னு அமைச்சர் இருக்கார். இவங்கெல்லாம் நினச்சா மதுவை படிப்படியாக குறைக்கலாம், ஆனால் குறைக்கிறதெல்லாம் இல்லை. அது மூலயமா எம்ஆர்பியில் இல்லாத ஒரு அமௌண்ட்டை வந்து ஊழல் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி பேசும்போது நம்மளுக்கு ஒரு விஷயம் தோணலாம், தமிழகத்தில் மட்டும்தான் வந்து மது விற்கிறாங்களா, மற்ற இடங்கள்ல எல்லாம் மது விற்கலையா, இப்போ தமிழகத்தை மட்டும் நம்ம குத்த சொல்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மற்ற ஸ்டேட்ல எல்லாம் இருக்குது. பக்கத்தில் இருக்கிற கேரளாவை நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். கேரளாவில் எப்படி அப்படின்னா நீங்கள் மது வாங்கணும் அப்படின்னா க்யூவில் நிற்கணும், பில்லு போடணும், அந்த பில்லை காட்டணும், சரக்கு வாங்கிட்டு வந்துடணும். அவ்வளோ, அதுதான் அங்கே இருக்கிற ப்ரொசீஜர். அதே மாதிரி அங்கே இருக்கிற இன்னொரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா மது விற்பனை செய்யக்கூடிய நேரத்தை தவிர மற்ற எந்த நேரத்திலும் விற்க மாட்டாங்க. ஆனால் தமிழகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா தமிழகத்தில் மது விற்கிறதுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் நல்ல சந்தையிலையும், அப்புறம் இரவு பத்து மணிக்கு மேலே பதினோரு மணிலேருந்து அடுத்த நாள் பன்னெண்டு மணி வரைக்கும் கள்ள சந்தையிலையும் மது தாராளமாக கிடைக்குது. பன்னெண்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் வாங்குனீங்க அப்படின்னா பத்து ரூபா தான் அதிகமாக வச்சுப்பாங்க. நீங்கள் அதை பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்கக்கூடிய சரக்கு வந்து இரநூறுவாய்க்கு விற்பாங்க. அதுவும் குடிச்சிட்டு தான் இருக்காங்க. அந்த காசு திமுக குடும்பத்துக்கு தான் போகும். கோடிக்கணக்கான பணம், மக்களோட பணம், அவங்களுக்கே தெரியாமல் அவங்க பாக்கெட்லேருந்து ஈஸியாக எடுத்துடுறாங்க. பத்து பத்து ரூபா போகிறனால நம்மளுக்கு அது பெரிய விஷயமா தெரியறதில்ல. அது இன்னைக்கு வந்து எத்தனாயிரம் கோடியாக வந்து நிற்குதுன்னு பாருங்கள். பெட்ரோல், டீசல், கேஸு இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா மாதிரிலாம் ஏறுனா நமக்கு வந்து பயங்கரமாக கோவம் வருது. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு குடிமகன் கிட்ட இருந்து இந்த டாஸ்மாக் மூலயமா திமுக அரசாங்கம் எடுக்கக்கூடிய வருமானம் பத்து கோடி ரூபா ஒரு நாளைக்கு. குடிக்கிற ஒரு ஒரு மனுஷங்கிட்ட இருந்தும் பத்து ரூபாலேருந்து இருபது ரூபா வரைக்கும் எடுத்துடுறாங்க. ஒன்று, மக்கள் நாம கேள்வி கேட்க ஆரம்பிக்கணும், இல்லை அரசாங்கமாக பார்த்து திருந்தணும், இல்லைன்னா இந்த மாதிரி ஊழல் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.